Praise the Lord. அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாளின் தியானமாக திருப்பாடல்கள் சங்கீதம் 119:11. உமக்கெதிராய் நான் பாவம் செய்யாதவாறு உமது வாக்கை என் இருதயத்தில் இருத்தியுள்ளேன். இந்த புதிய 7ஆம் மாதத்தில் அடியெடுத்து வைக்கும் ஒவ்வொரு அன்பு உள்ளங்களையும் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நம்மை விடுவித்து மீட்டுக்கொண்ட நம் ஆண்டவர் இயேசு பாவம் தவிர மற்ற அனைத்திலும் நம்மைப் போல வாழ்ந்து காட்டியவர். பாவத்தை மேற்கொள்ளவும் பரிசுத்த வாழ்வு வாழவும் நமக்கு துணை புரிந்து நம்மை சுத்திகரிப்பது அவரது வார்த்தையே. நலமாக சுகமாக வாழவும், செல்லும் இடமெல்லாம் புத்திமானாக நடந்து கொள்ளவும், விடுதலையோடு துக்கங்கள் நீங்கி சந்தோஷமாக வாழவும், பிறரது நல்வாழ்வுக்கு வழிகாட்டியாக வாழவும் அவரது வார்த்தையை எப்பொழுதும் நம் இதயத்தில் இருத்துவோம். பெருஞ்செல்வத்தில் மகிழ்ச்சி அடைவது போல் நான் உம் ஒழுங்குமுறைகளின்படி நடப்பதில் மகிழ்ச்சி உறுகிறேன். ஆமென். God bless you.